ஹாய் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? This is Sukanya. YouTube channel start பண்ணி என்னோட சிக்ஸ்டி டேஸ் கம்ப்ளீட் ஆயிடுச்சு. என்னோட சேனல் உன்னை பற்றி யோசி, Think about yourself. உங்களுக்கே தெரியும், எந்த ஒரு விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணாலும் this is my mom Padmadevi நினச்சி ஸ்டார்ட் பண்ணுறேன். இன்றைக்கி ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு வீடியோங்க. இம்பார்ட்டண்டான பற்றி polimer நியூஸில் இது உண்மையாக நடந்த சம்பவத்தை share பண்ணியிருக்காங்க. என்னென்னா, மீடியா மூலயமா வந்து பார்த்திங்கன்னா சில குழந்தைங்களை வந்து படிக்க வைக்கணுன்ட்டு, டாக்டர் ஆகணும், ஐஐடியில் வந்து படிக்க வைக்கணும்னு சொல்லிட்டு ஆசையால், அதனால் ஸ்கூலுக்கு போ, அதாவது ஸ்கூல் ஆஃப் டே நடக்குமா, இந்த கோச்சிங் வந்து ஆஃப் டே நடக்குமா, இந்த தனியார் கோச்சிங் காசு கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபிட்ஜி என்ற பயிற்சி மைய மையத்தில் வந்து லட்சக்கணக்கான பணத்தை வந்து கட்டி ஏமாந்த பெற்றோர்கள் வேதனைக்குரியது. இது வந்து பார்த்திங்கன்னா ஸ்கூல் மூலயமா, இந்த கோச்சிங் மூலயமா வந்து பார்த்திங்கன்னா நிறைய வந்து இது படிச்சுக்கலாம். ஆஃப் டே ஸ்கூலாக இருக்கும், ஆஃப் டே வந்து கோச்சிங்காக. இது என்ன ஆசையால் வந்ததுன்னா, டாக்டர் ஆகணும், ஐஐடியில் படிக்கணும் அப்படின்ற ஒரு ஆசையால் ஃபிட்ஜியில் வந்து பார்த்திங்கன்னா இந்த கோச்சிங் மூலயமா நிறைய பணத்தை வந்து கட்டியிருக்காங்க. அதாவது இந்த பணத்தில் வந்து பார்த்திங்கன்னா டீச்சர்ஸ் வந்து கரெக்டாக வராங்களா இல்லையான்னு parents கேட்பாங்களாம். ஒரு ஒரு நேரம் மாறுறாங்க, கேட்டால் எங்களுக்கு சேலரி வரதில்லை அப்படி இப்படின்னு ஏதாவது சொல்லிடுவாங்களாம். ஸோ ஒன் மந்த் சேலரி வரல அப்படின்னு சொல்லிடுவாங்களாம். இதேமாரியே வந்து மக்கள்கிட்ட வந்து நிறைய பணத்தை வாங்கியிருக்காங்க. இந்த ஃபிட்ஜி அப்படின்ற ஒரு கோச்சிங் சென்டரில் வந்து வாங்கியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த இந்த கோஆர்டினேட்டர் வந்து ஃபிஃப்டீன் டேஸ் ஸ்கூலுக்கு பிரின்ஸிபல் ஃபீஸ் கன்ஸ்ட்ரக்ஷன் டெபாஸ் டெபாசிட்டு இதேமாரி சொல்லிட்டு செப்டம்பர் ஃபஸ்ட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு இது கோச்சிங் குளோபல் மூலயமா நடக்குது. ஸோ பெட்டிஷன் ஃபைல் பண்ணியிருக்காங்க. முந்நூற்றி ஐம்பது மெம்பர்ஸ் வந்து சிக்ஸ் க்ரோஸ் வந்து லாஸ் ஆகிருக்கு. அது மட்டும் தமிழ்நாடு ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா ஃபிஃப்டீன் டு டுவெண்ட்டி க்ரோஸ் வந்து லாஸ் ஆகிருக்கு. இதோட ஏமாந்துருக்காங்க. ஏன் வந்து இந்த பதிவை நான் share பண்ணுறேன்னா, இதே மாதிரி கோச்சிங் மூலயமா வந்து படிக்க வைக்கணுன்ட்டு நிறைய பேர் ஏமாந்துருக்காங்க. ஸ்கூல் போய் கேட்டால் எனக்கு தெரியாதுன்றாங்க. ஆனால் ஸ்கூல் மூலயமா தான் இந்த ஃபிட்ஜின்ற ஒரு கோச்சிங் சென்டரே வந்ததாம். ஆஃப் டே ஸ்கூலாக இருக்கும், ஆஃப் டே கோச்சிங் சென்டராக இருக்குமா, டீச்சர்ஸ்லாம் மாற்றி மாற்றி வந்து எடுப்பாங்களாம். இந்த மாதிரி ஒரு காலகட்டத்தில் இது வந்து எல்லோரும் சேர்ந்து கம்ப்ளைண்ட் ரீச் பண்ணியிருக்காங்க, பெட்டிஷன் ஃபைல் பண்ணியிருக்காங்க. அது மூலயமா தான் இது வெளியில் வந்திருக்கு. இது வந்து polimer நியூஸில் வெளியான ஒரு செய்திங்க. இதுக்கெல்லாம் காரணம்னா ஆசை ஆசை அதிகமானதுனால தன்னோட பிள்ளைகள் வந்து பெரிய இடத்துல படிக்கணும் அப்படின்றதுக்காக இந்த கோச்சிங் சென்டரில் வச்சு ஸ்காலர்ஷிப் மூலயமா நீங்கள் வந்து பண்ணிக்கலாம். காக்ஷன் டெபாசிட்னு சொல்லிட்டு ரெண்டு லட்ச ரூபா, ஒரு லட்ச ரூபா அந்த மாதிரி வாங்கியிருக்காங்க. அதாவது என்னென்னா, செப்பரேட் ஃபீஸ், ஸ்கூல் ஃபீஸ் இல்லாமல் இந்த காஷன் டெபாசிட் பணம் வந்து ரெண்டு லட்ச ரூபா வாங்கியிருக்காங்க. இது நீங்கள் கம்ப்ளீட் பண்ணிட்டீங்கன்னா, கோச்சிங் கம்ப்ளீட் பண்ணிட்டீங்கன்னா ரிட்டர்ன் பண்ணிடுவான்னு இருக்காங்க. இந்த மாதிரி ஏமாந்த நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா fifteen to twenty members over Tamil Nadu ஃபுல்லாக, அதாவது ஃபிஃப்டீன் டு டுவெண்ட்டி க்ரோஸ் ஏமாந்துருக்குறாங்க. பார்த்துக்குங்க மக்களே, உஷாராக இருங்க. என்ன கோச்சிங் சென்டர் எல்லாம் பார்த்து தான் இன்றைக்கி பணத்தை கட்டணும். நம்ம ஆசை தான் டாக்டர் ஆகணும் நம்ம பிள்ளைங்க, okay, what ever it is, ஐஐடியில் படிக்கணும், எல்லாம் ஓகே தான். பட் அது உண்மையாக அந்த கோச்சிங் சென்டரு ரிஜிஸ்டர் ஆகிருக்கா எல்லாம் செக் பண்ணிட்டு தான் நாம் வந்து ஜாயின் பண்ணணும். ஏமாந்துடாதீங்க மக்களே. ஸ்கூலின் அடிப்படையில் வந்து பார்த்திங்கன்னா படிப்பை வச்சு சில ஸ்கேம் மோசடி நடந்துகிட்ருக்கு. உங்கள் சுகன்யா polimer news இல் வந்திருக்கு. Be alert. படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ், parents ஆக இருக்கட்டும், படிக்கிறவங்களா இருக்கட்டும், ரொம்ப ரொம்ப விழிப்புணர்வோட அவேர்னஸோடு இருக்கணும். அதுக்கு தான் இந்த பதிவை share பண்ணுறேன். உங்கள் சுகன்யா. என்னோடய சேனலை முன்னைப்பட்ட யோசி think about yourself. Like பண்ணுங்கள், share பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் தொடர்ந்து நாங்கள் போடுற video உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்போர்ட்டும் எனக்கு நெக்ஸ்ட் video போடுறதுக்கு சின்ன ஒரு இன்ட்ரெஸ்ட்டை கொடுக்கும். சிலர் காய்ஸ், உங்கள் சுகன்யா. எல்லா இன்ஃபர்மேஷனும் தெரிஞ்சு வச்சுக்கணுன்றதுக்காக தான் அந்த பதிவை share பண்ணுறேன் உங்களுக்கு.